இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார், என்னை வெறுப்போர்க்கு நேர்வதை கண்ணார காண்பேன். ஆண்டவர் அவருடைய வார்த்தையினூடாக அன்றாடம் உம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சோதனைகள்ல, மனக்கவலைகள்ல, வியாதியில இருக்கும்போது அவருடைய வார்த்தை எங்களுக்கு மருந்தாக இருக்கிறது. எங்களுக்காக சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைய நாளிலையும் எங்களை உயிரோடு வைத்திருக்கிறார். உடலுள்ள சுகத்தோடு எங்களை அவர் பாதுகாத்து வருகிறார். அதற்காக நாம் அவருக்கு இந்த அருமையான காலை பொழுதுல நன்றி கூறுவோமா? என்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை, இந்த வார்த்தை எங்களுடைய நன்றி புகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை நினைவுறுத்துகிறது. ஆண்டவர் தனக்கு பிரியமாயிருக்கிற எம் ஒவ்வொருவரோடும் இருக்கிறார். எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலையும் அவர் எம் பக்கம்தான் இருக்கிறார். சற்று சிந்தித்து பார்ப்போமா? எங்களுடைய வாழ்க்கையில நாங்க தவித்து கொண்டிருக்கிற சூழ்நிலை, இல்லாட்டி விபத்து, வியாதி, ஏதாவது ஒரு பிரச்சனை அடுத்தவர்கள் மூலமாகவோ குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாகவோ ஏற்படுகிற துன்பம், ஏதோ ஒரு வழியில நாங்க அவைகள்ல இருந்து விடுபட்டு இருப்போம். எங்களுக்கு எதிராக வேலை செய்தவங்கட எத்தனை பேருடைய வாழ்க்கை இன்று எங்கட கண்ணுக்கு முன்னாக நிம்மதியே இல்லாம இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? நீங்க ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறபடியாதான் அவரும் உங்களை பக்கம் இருந்து உங்களுக்காக அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எதிராக செயற்படுகிறவர்களோடு அவர் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். அவர் கொடுத்த வாக்கை மீறியதே கிடையாது. இனிமேல் நீங்க எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை, எதை குறிச்சும் கவலைப்பட தேவையில்லை. வாயார அறிக்கையிட்டு சொல்லுங்க, எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், என் குடும்பத்தோடு இருக்கிறார், நான் வேலை செய்யும் இடங்கள்ல இருக்கிறார், நான் செல்லும் வழியில் அவர் இருக்கிறார். இனிமேல் எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன் என்று வாயார அறிக்கையிட்டு சொல்லுங்க. என்னுடைய எதிரிகள் கண் முன்னாக அவர் என்னை உயர்த்துவார் என்று ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடியால் உங்களுக்காக அனைத்தையும் அவர் செய்கிறார். நீங்க அவருக்காக எதை செய்ய போறீங்க? உங்களையே அவருக்கு கொடுக்க ஆயத்தமாகுங்க.
ஆண்டவர்கிட்ட தனியாக இருந்து ஜெபிங்க. உங்களோட வாழ்க்கைய, உங்களோட குடும்பத்தை, உங்களோட வேலைய, உங்களோட கல்விய முழுவதுமாக அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அவரே உங்களுக்கு பாதுகாவலாகவும் அரணாகவும் இருந்து உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.